Tamil Nadu மருத்துவர் சமூக சங்கம் மற்றும் முடிதிருத்தும் தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் திருவள்ளூர் எஸ். குமார். இன்றைக்கு தமிழகத்திலே நாங்கள் கண்ட காட்சிகளெல்லாம் இந்த தொழிலை இழிவுபடுத்தியும் இந்த தொழிலை மேம்பாட்டிற்கு வர முடியாத நிலையிலும் தான் இந்த திரைப்படங்களிலே வந்து நாங்கள் பல ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நடத்தி ஒன்றுமே சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அந்த கலைத்துறையின் மூலமாகவும் அரசியல் கட்சிகளின் மூலமாகவும் நாங்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு இந்த SingaporeSaloon என்ற இந்த திரைப்படத்தின் மூலமாக, நான் படத்தை பார்க்கல, பார்த்த தொழிலாளிகளெல்லாம் சொன்னார்கள். நாங்கள்லாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, முடித்திருத்தும் தொழிலாளிகன்றோம். ஆனால் நீங்கள் எங்களை பெருமைப்படுத்துறீங்க இந்த படத்தின் மூலமாக. ஐயா அவர்கள் பேசும்பொழுது கூட முடித்திருத்தும் கலைஞர்கள் என்று குறிப்பிடுகிறார். உண்மையிலே ஒரு சிற்பக்கலையை செய்வது போல மனிதனுடைய முகத்தை கலை அம்சத்தோடு அழகுபடுத்தி காட்டுகின்ற அழகு கலைஞர்கள் நாங்கள், சிகை அலங்கார ஊழியர்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு எங்களுக்கு பெருமைப்படுத்திய இந்த படத்தை காணுகின்ற பொழுது உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழகம் பூராவும் அந்த அளவிற்கு எங்களுக்கு பெருமை சேர்த்த இந்த படத்தில் இயக்குனரும் அனைவருமே சிரமப்பட்டு எங்களை உயர்த்தி இருக்கின்றீர்கள். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, மருத்துவத்தை செஞ்சோம், அதிலிருந்து வந்து நாங்கள் முடித்திருத்தும் தொழில் செய்தோம். முடித்திருத்தும் தொழிலிருந்து தமிழ் இசைக்கலைஞர் திகழ்ந்தோம். இன்றைக்கி பார்த்தோம்னு சொன்னால் அந்த இசைக்கலைஞர்களுக்கு கலைமாமணி விருது, அதே மாதிரி இப்போ இன்றைக்கி சேசம்பட்டி சிவலிங்கம் அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது, இப்படிலாம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம். இதை வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த இசைத்துறையை பெருமை சேர்ப்பதற்கு தில்லானா மோகனாம்பாள் என்ற திரைப்படம் இன்றளவும் அனைவரும் பார்க்கக்கூடிய அளவிலே, அனைவரும் பாராட்டப்படக்கூடிய அளவிலே இசைத்துறைக்காகவே பாராட்டுதலை பெற்றுக்கொண்டு கொடுத்த படம். ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னால் SingaporeSaloon என்ற படம் இன்றைக்கு முடித்திருத்தும் கலைஞர்களை, முடித்திருத்தும் தொழிலாளர்களை ஊக்குவிக்கின்ற ஒரு படமாக இது தில்லானா மோகனாம்பாள் என்ற படத்தை போல இன்னும் உலகளவிலே இந்த படத்தை பரப்புரை செய்து அனைவரும் காணுகின்ற அளவிற்கு இந்த படம் மேலும் சிறந்து விளங்கி தில்லானா மோகனாம்பாளுக்கு அடுத்த இடத்திலே இந்த படம் இருக்கும் அளவிற்கு செய்ய வேண்டும் என்று நாங்கள் அன்போடு அனைவரும் இதை பரப்ப வேண்டும். தமிழகம் பூராவும் நாங்களும் இதை அனைவரும் கண்டுகளிக்கின்ற அளவிற்கு, காணுகின்ற அளவிற்கு ஏற்பாடு செய்வோம் என்பதை உங்களுக்கு இந்த நேரத்திலே உறுதிபட தெரிவித்துக் கொண்டு, மாநில தலைவர் சமுதாய காவலர் நடேசனார் அவர்கள் சார்பாகவும், மாநில பொதுச் செயலாளர் கம்பம் ராஜ் அவர்கள் சார்பாகவும், மாநில பொருளாளர் எஸ் குமார் ஆகிய என்னுடைய சார் இந்த படத்தை உழைத்த அத்துணை கலைஞருக்கும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இதை மென்மேலும் சிறப்படைவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். எங்களது மாநில சங்கம் என்றென்றைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.